இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது மதியானத்திலிருந்து வந்த சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சிரியாவுக்குள்ளே போயிடலாம். ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஹாட் டாப்பிக்காக இருக்கிறதே என்னன்னா, சிரியாவில் இருக்கக்கூடிய IS பயங்கரவாதிகள் இருக்காங்களே, அவர்கள் ஈராக்குள்ளே வந்து நுழையிறதுக்கான நிறைய வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஈராக்குள்ளே நுழைய போகிறாங்க, அதை வந்து ஈராக்குடைய கவர்மெண்ட் தடுக்கிறதுக்காக வந்து பெரிய ஒரு அகழிகள்லாம் வந்து வெட்டி போட்டிருக்காங்க, உள்ள நுழைய முடியாத மாதிரின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ என்ன பிளான் போட்டாங்கன்னா, IS பயங்கரவாதிகள் ஒன்று வந்து சிரியாக்குள்ள, இன்னொன்று வந்து ஈராக்குள்ள. ஏற்கனவே அவங்க இருக்கிறது சிரியா தான். ஆனால் என்ன விஷயம்னா, சிரியாவில் இருக்கக்கூடிய ஜெயிலில் தான் அதிகமான நபர்கள் அங்கே வந்து கைது செய்யப்பட்டு வச்சுருக்காங்க அந்த அமைப்பை சேர்ந்தவங்களை. அப்போ அந்த அமைப்பை சேர்ந்தவங்க யாரெல்லாம் வந்து ஜெயிலில் இருக்காங்களோ அவங்கள விடுவிக்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு பிளானை போட்டிருக்காங்க. ஈராக்குடைய பக்தாதுடைய ஜெயிலையும் அதேமாதிரி சிரியாவுடைய ஜெயிலையும் தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அவர்களை காப்பாற்றுறதுக்காக இப்போ ஒரு திட்டத்தை போட்டு கடந்த ஒரு மாசமாவே பார்த்துட்டா, எப்போ வந்து ஆசாத் அவர்களை தோற்கடிச்சிட்டு இவங்க வந்தாங்களோ அப்போ இருந்து இவங்களுடைய இந்த IS பயங்கரவாதிகளுடைய அவங்களுடைய முழு திட்டமுமே வந்து அவங்க செயல்படுத்திட்டு இருக்காங்க. இதுவரையும் செய்யாத அளவுக்கான தாக்குதலை செஞ்சுருக்காங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, 750 பேர்த்துக்கு மேலே வந்து சிரியாவுடைய கவர்மெண்ட்டை சேர்ந்தவங்க, அதாவது இராணுவத்தை சேர்ந்தவங்க உயிரிழந்திருக்காங்க. அந்த தகவல் நமக்கு வந்து பெருசாக ஒன்றும் வெளியே வரவே இல்லை. சிரியாவில் வந்தாங்க பிடிச்சாங்கங்கிறது மட்டும் தான் தெரியுமோ தவிர தாக்குதல் நடக்குதுன்னு தெரியும். ஆனால் இந்த ஒரு அமைப்பு மட்டுமே 750 சிரியாவை சேர்ந்த இராணுவத்தை வந்து அழிச்சிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அங்கே சண்டைகள் போயிட்டு இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அது எதுவுமே வந்து HTS மூலமாக வெளியே வராமல் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இவங்க எல்லாருமே அங்கே ஆளாளுக்கு ஒரு குரூப்பு, எல்லாருமே வந்து பயங்கரவாத அமைப்பு தான். அங்கே இப்போ ஒட்டுமொத்தமாக சிரியாக்குள்ளே பார்த்தா பயங்கரவாதிகளுடைய குரூப்பில் தான் வந்து சிரியாவே மாட்டிகிட்டு இருக்குது. அப்படிங்கிறனால இவங்க தகவலை எதுவும் வெளியே விடாமல் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் 750 பேத்துக்கு மேலே வந்து அந்த IS பயங்கரவாதிகள் இராணுவத்தை சேர்ந்தவங்களவே அழிச்சிருக்காங்க. இப்போ வந்து ஒரு வாரமாக கடுமையான திட்டம் போட்டுட்டு ஈராக்குடைய பக்தாத் ஜெயிலையும் இன்னொன்று சிரியா ஜெயிலையும் நம்ம வந்து எடுத்துட்டோம்னா என்ன ஆயிடுவாங்கன்னா, அந்த ஆட்கள் வெளியே வந்து குர்தீஸ் படைகளுக்கு எதிராக சண்டை போடுவாங்க. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ அந்த டீலிங்கை வந்து துருக்கிட்ட பேசியிருக்காங்க. துருக்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், முயற்சி பண்ணி அவங்கள வெளியே எடுத்துடுறோம். அவங்கள வெளியே எடுத்துட்டா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து குர்தீஸ்ட்ட சண்டை போடுவாங்க. இப்போ துருக்கிக்கு என்ன வேணும், குர்தீஸை அடிக்கிறதுக்கு தான் ஆள் வேணும். அதனால என்ன ஆகும், துருக்கி வந்து ISக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்லாட்டினாலுமே ISஐ வந்து வளர்த்தி விடுறதுல ஒரு பெரும் பங்கு துருக்கிக்கும் இருந்துட்டு இருக்குது. துருக்கியில தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே அதிகமான IS பயங்கரவாதிகள்லாம் இருந்துட்டு இருக்காங்க. துருக்கியுடைய பேச்சு அவங்க கேட்பாங்கங்கிறனால அவங்கள வச்சு துருக்கி என்ன பண்ணிடுவாங்கன்னா நிறைய நாசகரமான காரியத்தை பண்ணிடுவாங்க. இப்போ துருக்கி அவங்களோட வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. அந்த அக்ரிமெண்ட் எதுக்குன்னா, அந்த ஜெயிலில் இருக்கிறவங்களெல்லாம் நாங்கள் எடுத்துட்டோம்னா அவங்க வந்து துருக்கிக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய குர்தீஸை வந்து என்ன பண்ணுவாங்க, தாக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போயிட்டு இருக்கு. இது மட்டும் நடந்துச்சுன்னா ஒட்டுமொத்தமாகவே வந்து அந்த மத்திய கிழக்கே வந்து சீர்குலைந்து போயிருன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து நிறைய பயங்கரவாதிகள் இன்னும் நிறைய நிறைய தாக்குதலை செய்யறதுக்கு காரணமாக போயிடும். அப்படி ஒரு நிலைமை போயிட்டு இருக்கு. இதே நேரத்தில் இன்னொரு விஷயத்த சொல்லிடணும்னா, HTS உடைய ஜூலானி இருக்காங்களே, அங்கிருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா லெபனானுடைய எல்லையில தாக்குதல் செஞ்சிருக்காங்க. லெபனானுடைய எல்லை அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது ஏற்கனவே போர் நிறுத்தத்தில் இருக்குது, சமாதான பேச்சுவார்த்தையில் ஒரு 60 நாள் வந்து தற்காலிக நிறுத்தத்தில் இருக்குது. அந்த சமயத்தில் வந்து ஏற்கனவே லெபனானுக்குள்ள இருக்கக்கூடிய போராளிகளே சண்டை போடாமல் இருந்துட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிறதே அமைதிப்படை, ஐநாவுடைய அமைதிப்படை இருக்கிறாங்க. இஸ்ரேல் இருந்துட்டு இருக்காங்க, இஸ்ரேலுடைய படை வந்து அங்கே தான் இருந்துட்டு இருக்காங்க. அது போக வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளிகளுடைய படை இருக்குது, ஆனால் சண்டை போடாமல் இருந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இவங்க எதுக்கு சிரியாவில் இருக்கக்கூடிய HTS எதுக்கு லெபனானுடைய பார்டரில் இருக்கக்கூடிய லெபனானுடைய போராளிகள்கிட்ட சண்டை போடுறாங்கன்னு பார்த்தா, லெபனான்ல இருந்து சிரியாக்குள்ள ஆள் வராங்களாமா. அந்த ஆட்கள்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. எதுக்கு வந்து லெபனான்லேருந்து சிரியாக்குள்ள ஆள் வராங்கன்னு பார்க்கும்போது, எப்போ சிரியாவில் வந்து ஆசாத்துடைய ஆட்சி வந்து வந்துச்சோ நிறைய அராஜகம் நடந்து அவங்க அப்பாவாகட்டும் இல்லை ஆசாத் ஆகட்டும் நிறைய வேலையை பண்ணாங்க. அப்போ பண்ணப்ப மக்கள்லாம் இருக்க முடியாமல் சிரியாவிலிருந்து என்ன பண்ணாங்கன்னா நிறைய பேர் துருக்கிக்கு போனாங்க. அதே மாதிரி லெபனானுக்கும் போனாங்க. சிரியா மக்கள் அகதிகளாக போனவங்க தான் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, லெபனான்லேருந்து திருப்பி மறுபடியும் சிரியாவுக்கு வராங்க. இப்போ வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம், வாங்க, ஆசாத்தை நாங்கள் விரட்டி விட்டோம், இப்போ HTS கையில் எங்களுடைய கையில் ஆட்சி வந்துருச்சு, நீங்கள் உள்ளே வாங்க உள்ளே வாங்கன்னு அழைப்பு கொடுத்தாங்க. கொடுத்த அழைப்பில் அப்போ யாருக்குன்னு பார்க்கும்போது துருக்கியிலேருந்து வரக்கூடிய சிரியா மக்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் லெபனான்லேருந்து வரக்கூடிய சிரியா மக்களுக்கு அவங்க கொடுக்கல. ஏன்னா இப்போ லெபனான்லேருந்து வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஒன்றும் எங்களை சேர்ந்தவங்க இல்லை, நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், நாங்கள் லிஸ்ட் எடுத்து செக் பண்ணுறோம், அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு பெருசாக ரூல்ஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கு தான் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ தாக்குதல் பண்ணியிருக்காங்க. தாக்குதல் பண்ணதில் ரெண்டு பக்கமுமே கன் ஃபைட்லாம் நடந்திருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய நாட்டுடைய நல்லதுக்காக தான் நாங்கள் இப்படி சண்டை போட்டோம்னு HTS சொல்கிறாங்க. அதை தான் இன்னைக்கு சர்வதேசமாக என்ன கேள்வி கேட்குதுன்னா, இந்த கடந்த 3 வாரத்தில் இஸ்ரேல் பண்ணாத அட்டூழியம் கிடையாது. சிரியாக்குள்ள தொடர்ந்து வான் தாக்குதல் பண்ணுறாங்க. 2 தடவை சின்ன அணு ஆயுதத்தை வந்து போட்டு டெஸ்ட் பண்ணிட்டாங்க. அது போக என்ன பண்ணியிருக்காங்க, கடல் படை, வான்படை அவங்களுடைய விமானங்களை அழிச்சிருக்காங்க. போதாத குறைக்கு மலைப்பகுதி, டேமு, நீர்நிலையங்களை கைப்பற்றி வச்சிருக்காங்க. அதுலேயும் சிரியாவுக்கு தேவையான 40% தண்ணி எங்கே வருதோ அந்த 40% இப்போ இஸ்ரேலுடைய கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. தண்ணிங்கிறது எவ்வளோ அத்தியாவசியம், ஒரு நாட்டுக்கே தேவையான தண்ணி வரக்கூடிய 40% இடத்த வந்து இஸ்ரேல் பிடிச்சி வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட உங்களால் சண்டை போட முடியாது, அது உங்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு செயலாக தெரியல. ஆனால் லெபனான்லேருந்து சிரியாவுடைய அகதிகள் வராங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போய் என்ன பண்ணுறீங்க, லெபனான்ட்ட சண்டை போடுறீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சர்வதேசமே கேள்வி கேட்டுட்டு இருக்கு. ஆனால் பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்னன்னா, ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க, இஸ்ரேல் லெபனானை அடிக்கிறதுக்காக HTS தான் வந்து தூண்டி விட்டுருக்காங்க. அதனால தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா HTS லெபனானை அடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க நெத்தன்யா. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, நாங்கள் 60 நாள் முடிச்சுட்டு 61வது நாளே நாங்கள் லெபனான் மேலே போர் தொடுக்க போகிறோம், நாங்கள் பின்வாங்க மாட்டோம், எந்த இடத்துல இருக்கோமோ எங்கள் படைகள் அங்கே தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை நாங்கள் அமெரிக்காட்ட சொல்லிட்டோம், நாங்கள் அதை தான் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு அறிவிப்பு. அதே நேரத்தில் மறுபக்கம் வந்து லெபனானுடைய போராளி குழுவுடைய தலைவர் காசிம் அவர்கள் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னு நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். அவரும் சொல்லியிருப்பாரு, 61வது நாள் உங்களுக்கு சர்ப்ரைஸ் வச்சுருக்கோம், வெயிட் பண்ணுங்க, நீங்கள் மட்டும் சொன்ன மாதிரி வெளியே போகலைன்னா நீங்கள் நல்லா அடி வாங்குவீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து நாங்கள் ரெடியாக இருக்கோம்னு இருக்காங்க. அப்போ அந்த 60 நாள் எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 25 முடியுது. ஜனவரி 20 வந்து பார்த்தா ட்ரம்ப் ஆட்சிக்கு வராரு. 25 வந்து பார்க்கும்போது லெபனான் இஸ்ரேலுடைய அந்த சமாதான ஒப்பந்தம் முடியுது. அப்போ 5 நாள்லேயே முடியுதா? முடிஞ்சதுக்கு பிறகு வந்து என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேல் அங்கே தான் இருப்போம், சண்டை போட போகிறோம்னு இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. நாங்களும் திருப்பி அடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு லெபனான்லேருந்து அறிவிச்சிட்டாங்கும் போது அப்போ ஒரே நேரத்தில் சண்டையை ரெண்டு பக்கமே ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பாக ஆரம்பிச்சிட்டா என்ன ஆகும்னா அந்த நேரத்தில் வந்து லெபனானுடைய கை தான் எப்பயுமே ஓங்கி இருக்கும். நம்ம தொடர்ச்சியாக முன்னாடியே வந்து யுத்த நிறுத்தத்துக்கு முன்னாடியே பார்த்தோம், லெபனான்லேருந்து அடி வாங்க முடியாமல் தான் இஸ்ரேல் போய் தற்காலிக நிறுத்தத்துக்கு கொண்டு வந்தாங்க. ஏன்னா அங்கே என்ன பிணை கைதிகளாக பிடிச்சி வச்சிருக்காங்க, ஒரு பிணை கைதிகளையுமே லெபனான்காரங்க பிடிச்சி வைக்கல. இருந்தாலும் ஏன் வந்து இஸ்ரேலே வந்து நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு அடி வாங்கினாங்க. அதனால இஸ்ரேலுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, நம்மளால சமாளிக்க முடியாது, இப்போ நம்ம தற்காலிக நிறுத்தத்தில் நிறைய வேலையை பண்ணி வச்சுட்டோம், லெபனான்குள்ள சேஃபாக பண்ணி வச்சாலும் கூட நம்மளால தாக்கு பிடிக்க முடியாது, அதனால நமக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு குரூப்பை கொண்டு போய் உள்ளே விட்டோம்னா அவங்க அவங்களையும் எதிர்க்கணும், நம்மளையும் எதிர்க்கணும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் பலவீனமாவாங்க. இப்போ 1 to 1 சண்டை வரும்போது முழு பலத்தையும் நம்மள்ட்ட காட்டுவாங்க. இதே வந்து ரெண்டு பக்கம் சண்டை வந்தால் அப்படியே பிரிஞ்சு போகும்ல. அதனால இப்போ HTS கொண்டு போய் லெபனானோடு சண்டைக்கு விட்டுருக்காங்க. இது இப்படியே ஆரம்பிச்சாங்கன்னா இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஆரம்பிச்சாங்கன்னா எத்தனை நாளைக்கு போகும்? இன்னொரு 10-15 நாள் போனால் அதுக்கப்புறம் போர் ஆரம்பிச்சிடும். அப்பையும் அது கண்டினியூ ஆகும். அதுக்காக இஸ்ரேலுக்காகத்தான் இப்போ வந்து சிரியாவில் இருக்கக்கூடிய HTS வந்து லெபனான்ட்ட சண்டைக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க. சிரியாக்குள்ள 1008 பிரச்சனை போயிட்டுருக்கு, அதுக்கே சண்டை போடுறதுக்கு வழி இல்லாதவங்க இதுக்கு வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ சிரியாவுடைய நிலைமையை வந்து பார்த்தா தெரியுது, ஒன்று அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் வந்து ஜெயிலில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஆட்களை வெளியே கொண்டு வந்து பெரிய ஒரு திட்டம் போட்டு வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு துருக்கியும் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. இது ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது லெபனானோடு சண்டைக்கு வந்துட்டு இருக்காங்க. இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படியே நம்ம இங்கிருந்து அமெரிக்காவுக்கு போயிட்டோம்னா, நம்ம கடந்த வீடியோவில் கூட சொன்னோம், ஜோ பைடன் வந்து எப்படியாவது ஆட்சி காலம் முடியறதுக்குள்ள நல்ல பேரை வாங்கிட்டு தான் நான் வந்து ஆட்சியை விட்டு போவேன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கீமெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதில் ஒன்று தான் வந்து நம்ம என்ன சொன்னோம், $8 பில்லியன் அளவுக்கு இஸ்ரேலுக்கு வந்து ஆயுதங்களை கொடுத்துருக்காருன்னு சொன்னோமா. அது இன்னைக்கு ரொம்ப ஒரு ஹாட் டாப்பிக்காக மாறி இருக்கு. ஏன்னு பார்த்தா எவ்வளோ எதிர்பார்த்தாங்கன்னா உக்ரைனுக்கு 2.5 பில்லியன் கொடுத்தாரு. அந்த சமயத்தில் என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேலுக்கு ஒரு 1.5 பில்லியன் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் 1.5 பில்லியன் எதிர்பார்த்த இடத்துல 8 கொடுத்துட்டாங்க. பார்க்க போனால் உக்ரைனோட பாதி தான் இவங்க எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் அதை விட 4 மடங்கு கொடுத்தனால எல்லாருக்கும் இப்போ அது ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. பரவாயில்லையே, ஜோ பைடனும் கமலா ஹாரிஸும் நமக்காக இவ்வளோ கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய ஆட்சியாளர்கள் வந்து அமெரிக்காவை கொஞ்சம் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அடுத்து வரக்கூடிய ட்ரம்ப்பும் இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்கங்கிறனால ஜோ பைடனுக்கும் வேறு வழி இல்லை. அந்த மாதிரி நாமளும் கொடுத்துட்டு நல்ல பேர் வாங்கிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு எல்லா கெட்ட பேரும் போகிறதுக்காகவே ஜோ பைடன் இப்படி ஒரு வேலையும் வந்து செஞ்சது இன்னைக்கு வந்து ஒரு பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கு. இதெல்லாம் அங்கிருந்து வந்த செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.